ஒரு ஷார்ட் பிரேக்குக்கு அப்புறம் திரும்பி நம்ம இப்போ யோவான் நாலாவது அதிகாரத்துக்கு திரும்பி நம்ம போய் அதுலேருந்து தியானிக்கலாம். இந்த யோவான் நாலாவது அதிகாரத்தை மூணு பகுதியாக பிரிச்சுக்கலாம்னு நம்ம சொன்னோம். Three parts. First part வந்து வெர்சஸ் ஒன்ல இருந்து ஃபார்ட்டி டூ, முதலாவது வசனத்துல இருந்து நாற்பத்தி ரெண்டாவது வசனம் வரையும் ஃபர்ஸ்ட் பகுதி. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த பகுதிக்கான தலைப்பு an expected drawer and a confronting சேவியர்னு கொடுத்தோம். எதிர்பார்த்த மொள்ளுபவர், சமாரியா பெண்ணை பற்றின ஒரு கதை இது, உரையாடல், அந்த ஒரு மீட்டிங். அந்த பற்றினால இயேசுவானவர் அவர் யூதேயாவை விட்டு கலிலேயாவுக்கு போகிறார். எதனால போகிறார்? பரிசேயர்கள் வந்து கேள்விப்படுறாங்க, யோவானை பார்க்கிலும் அப்படின்னு தமிழ் பைபிள் ஆரம்பிக்கும். யோவானை பார்க்கிலும் எம்பசிஸ் என்னன்னா, யோவான் வந்து பலரையும் சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுத்து வந்தார். ஆனா இப்போ இயேசுவானவர் யோவானை பார்க்கிலும் அநேக பேரை சீஷராக்குகிறார். சீஷராக்கி ஞானஸ்நானம், making disciples and baptizing them அப்படின்னு சொல்லி பரிசிஸ் பரிசேயர் கேள்விப்படுறாங்க. அதை கேட்டு அவங்களுக்கு சந்தோஷம் இல்லை. பரவாயில்லையே, தேவனுடைய ராஜ்யத்துக்கு நிறைய பேரை இந்த யோவானும் இப்போ இயேசுவானவரும் கொண்டு வராங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு சந்தோஷம் இல்லை. அவங்களுக்கு பொறாமை, எரிச்சல். அதனால இயேசுவானவர் அதை கேள்விப்பட்டு யூதேயாவை விட்டு, யூதேய தேசத்தை விட்டு, கண்ட்ரி சைடு, ஜுடேயன் கண்ட்ரி சைடை விட்டுட்டு அவர் திரும்பி அவருடைய ஊருக்கு திரும்பி போறார். எது? நாசரேத். அது எங்க இருக்கு? கலிலேயா தேசத்துல. அப்ப போறப்போ அவர் எது வழியா போகணும்? சமாரியா தேசத்தின் வழியாக போக வேண்டியதா இருந்தது. He had to pass through Samaria according to God's plan and purpose. தேவனுடைய சித்தத்தின்படி அவர் அங்க சமாரியா தேசத்தின் வழியாய் போக வேண்டியதா இருந்தது. ஏன்? அங்க அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருந்தது. அங்க அவர் இந்த சமாரியா பெண், அவ பேர் தெரியாது, ஆனா இந்த பாவமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த சமாரியா பெண்ணுக்கு ரட்சிப்பை அருளி செய்ய வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். அது மட்டும் இல்லாம, இந்த சமாரியா பெண் மட்டும் இல்லாம அந்த ஊர் சீகார் ஊர் பட்டணத்துல இருந்த மற்ற சமாரியர்களும் இயேசுவானவரை தங்கள் இரட்சகராக கிறிஸ்துவாக ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பு அடைய வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருந்தது. சோ அதனால எதிர்பார்த்தே இயேசுவானவர் இந்த யாக்கோபின் கிணற்றின் அருகே உட்கார்ந்தார். இந்த சமாரிய பெண் தண்ணி எடுக்க கிணற்றுக்கு வந்தது. அதனால நம்ம சொன்னோம், எதிர்பார்த்த மொள்ளுபவரும் அந்த அம்மா அந்த சமாரிய பெண்ணிடம் பேசினார். அவருடைய பாவ வாழ்க்கையை உணர்த்தினதுனால நம்ம சொன்னோம் கன்ஃபரண்டிங் சேவியர், எதிரிட்ட இரட்சகர் அப்படின்னு சொல்லி டைட்டில் கொடுத்தோம். இந்த நாற்பத்தி ரெண்டு வசனங்கள்ல இந்த நாற்பத்தி ரெண்டு வசனங்களையும் நம்ம மூணு செக்ஷனா பிரிச்சுக்கிட்டோம். முதல் இருபத்தி ஆறு வசனங்கள் Jesus offer to satisfy the need, அதாவது ஆத்தும தேவை. இந்த அம்மாவுக்கு உலக பிரகாரமாக பல காரியங்களும் இருந்தது. வீடு இருக்கலாம், ஆறு அஞ்சு ஹஸ்பண்ட்ஸ்க்கு மேல இருந்திருக்காங்க. தண்ணி எடுக்கவும் ஊர்ல வந்து மற்ற மக்களும் உலக பிரகாரமா நிறைய காரியங்கள் இருந்தது. ஆனா அந்த அம்மாவுக்கு என்ன இல்லைன்னா ஆத்துமாவில் ஒரு தேவை. அந்த தேவை என்ன? தேவனை அறிகிற அறிவு, தேவனிடத்திலிருந்து ரட்சிப்பு. அதனாலதான் இயேசுவானவர் இந்த அம்மாட்ட சொல்றாரு. இந்த வசனம் எங்க இருக்குன்னா பத்தாவது வசனத்துல பாத்தீங்கன்னா இயேசுவானவர் சொல்றது இந்த அம்மாட்ட, நீர் நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். இந்த அம்மாவுக்கு தேவையானது ஆத்தும தேவை ஜீவ தண்ணீர். அந்த ஜீவ தண்ணீர் என்ன? ரட்சிப்பு சொல்லலாம். ஆனா நம்ம பார்த்தோம் யோவான் ஏழுல பரிசுத்த ஆவியானவரே ஈவாக தேவன் கொடுப்பார். இந்த அம்மாவுக்கு தெரியாத ஒரு காரியத்தை இயேசுவானவர் சொல்றார். If you knew the gift of God and who is speaking to you, who said to you, give me a drink, you would have asked him and he would have given you living water னு சொன்னாரு. ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். இந்த அம்மாவுக்கு அது தேவையானது. ஸோ அதனால நம்ம சொன்னோம் Jesus offer to satisfy the need, இருபத்தி ஆறு வசனங்கள், முதல் இருபத்தாறு. அடுத்தது Jesus example to reap the spiritual harvest, இது இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது. ஆத்தும அறுவடை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு வந்து நம்ம வெளியே ஊருக்கு வெளியே போறப்போ நிறைய இடத்துல கிராமங்கள் வழியா போறப்போ நிறைய இடத்துல அறுவடை நடக்கும். அது ஆனா it is agriculture. ஆனா இங்க இயேசுவானவர் சொல்றதோ, இங்க disciples வர்றாங்க, சீஷர்கள் திரும்பி வந்த பிறகு அவங்களுக்கு ஒரு முன்மாதிரியை வைக்கிறார். எப்படி அறுவடை செய்வது. இது அக்ரிகல்ச்சர் இல்ல, அக்ரிகல்ச்சர் லாங்குவேஜ்ல எப்படி ஆத்மா சோல் அறுவடை செய்யறது தேவனுடைய ராஜ்யத்துக்காக. அது முப்பத்தி எட்டாவது வசனங்கள்ல பாருங்க. இது யோவான் நாலு முப்பத்தி எட்டு. நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன்.
அங்க சொல்றார், எப்படி தான் வந்து இந்த சமாரியா ஊர்ல போய் இந்த மக் இந்த மக்களுக்கு முன்ன மக்களை எப்படி தேவனுடைய ராஜ்யத்துக்குள் அறுவடை செய்து கொண்டு வராரோ அது போல இந்த சீஷர்களும் நாமும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணமாக சொல்லுகிறார். அது இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது மூணாவது செக்ஷன், கடைசி மூணு வசனங்கள் இந்த பாட்டுல நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு. இயேசு நீடித்து தங்க இணங்குகிறார். அங்க இருந்த சமாரியார்கள் வந்து சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இயேசுவானவர் இரண்டு நாள் தங்கி இருந்து விட்டு செல்கிறார். Jesus consent to extend his stay. So இப்போ மூணு பகுதியாக இந்த யோவான் நாளை பிரிச்சுக்கிட்டோம். அந்த முதலாவது பகுதியை மூணா பிரிச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம பார்க்கிறது இந்த முதலாவது செக்ஷன்ல Jesus offer to satisfy the need, அதில் தான் நம்ம இருக்கோம். இயேசுவானவர் எப்படி ஆத்தும தேவை இந்த இந்த சமாரியா பெண்ணுக்கும் மற்ற சமாரியார்களுக்கும் இருந்த ஆத்தும தேவையை திருப்திப்படுத்தினார், நம்மளுடைய ஆத்ம தேவையும் திருப்திப்படுத்துகிறார். அதுதான் நம்ம இருக்கோம். முதல் ஆறு வசனங்கள் இது வந்து சந்திப்பின் அறிமுகம், இன்ட்ரோடக்ஷன் டு the என்கவுண்டர்னு சொன்னோம். அதுல John இதை எழுதுற யோவான், அப்போஸ்தலனான யோவான் இந்த பேக்ரவுண்டை நமக்கு கொடுக்கிறார். எதற்காக இன் இயேசுவானவர் இந்த சமாரியா பெண்ணை பெண்ணிடத்துல போனார், அதுக்கான பேக்ரவுண்ட் பரிசேயர் பத்தி சொல்றாரு. எப்படி அவர் வந்து சமாரியா வழியா போறாருன்னு சொல்றாரு. சமாரியா சமாரியா தேசத்துக்கு போனது மட்டும் இல்லாம எந்த பர்டிகுலர் இடத்துக்கு போனார், அதான் சீகார் பட்டணம்னு சொல்லி சொல்றாரு. அந்த சீகார் பட்டணத்துக்கு பக்கத்துல என்ன இருந்தது? யாக்கோபு தன் மகனாகிய குமாரனாகிய யோசேப்பு கொடுத்த நிலம் இருந்ததுன்னு சொல்றாரு. அது மட்டும் சொல்லாம அந்த இடத்துல யாக்கோபின் கிணறு, ஜேக்கப்ஸ் well வாஸ் தேர்னு சொல்றாரு. அங்க இயேசுவானவர் ரொம்ப he was tired. அதனால என்ன பண்றாரு, அங்க இருந்த அந்த கிணற்றின் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார். இது எல்லாம் பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன், அது எல்லாம் சொல்றாரு. அதான் இன்ட்ரோடக்ஷன் டு the என்கவுண்டர்னு சொன்னோம், மீட்டிங், அதான் இந்த சந்திப்பின் அறிமுகம். அடுத்தது ஏழுல இருந்து எட்டு தான் வந்து உரையாடலின் துவக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கான்வர்சேஷன் இந்த இந்த பகுதியில் ஆரம்பிக்குதுன்னா அது இங்கதான். இயேசுவானவர் தான் அதை ஆரம்பிக்கிறார். அந்த அம்மா வந்து கேட்கல, யாருங்க நீங்க, எதுக்காக உட்கார்ந்துருக்கீங்க, ரொம்ப tired ஆ இருக்கீங்களே, அதெல்லாம் ஒண்ணும் கேட்கல. முதலாவது இயேசுவானவர் தான் ஆரம்பிக்கிறார். அவர் ஆரம்பிக்கிறது தாகத்துக்கு தா, கிவ் மீ அ ட்ரிங்க். இயேசுவானவர் அந்த அம்மா பத்தி கேட்கல, நீ வந்திருக்கியே, எவ்வளவு நாளா இங்க வர, எவ்வளவு நாளா இந்த ஊர்ல இருக்கல, அதெல்லாம் கேட்கல. அவள் இடத்துல ஒரு கட்டளை கொடுக்கிறார். அது என்ன சொல்றாரு, தாகத்துக்கு தா. அதான் ஒன்பதாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். எட்டாவது வசனத்துல, ஒன்பதாவது வசனத்துல தான் வந்து அவளுக்கு ஒரு அதிர்ச்சி.
என்ன இயேசுவானவர் யூதனா இருக்க அவர் கேட்கிறா பாருங்க, நீர் யூதனா இருக்க எப்படி என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று கேட்கலாம் அப்படின்னு சொல்றார். How is it you a Jew ask for a drink from me, a woman from Samaria? ஏன் கேட்டான்றதுக்கும் யோவான் சொல்றாரு. ஏன்னா அவர் இதை வாசிக்கிறவர்களுக்கு என்ன யோ இந்த யூதர்களுக்கும் சமாரியாருக்கும் எப்படிப்பட்ட ஒரு உறவு இருந்ததுன்னு தெரியாது. ஈவன் நம்ம கூட ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு எப்படி இருந்ததுன்னு தெரியாதனால அவர் சொல்றாரு இந்த வசனத்துல, எதுனால அங்க போட்டிருக்கிறது ஒன்பதாவது வசனம், யூதர்கள் சமாரியாருடனே சம்பந்தம் கலவாதவர்களானபடியால் இந்த சமாரியா ஸ்திரீ அந்த மாதிரி கேட்டார். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது இயேசுவானவர் பத்தாவது வசனத்துல நம்ம வாசிச்சோம், எப்படி ஸ்பிரிச்சுவல் இன் ரெஸ்பான்ஸ், ஆத்தும ரீதியில பதில் சொல்லுகிறார். இந்த அம்மாவோ தண்ணீர் எடுக்க வந்தது. ஆனா இயேசுவானவர் சொல்றாரு, நான் ஜீவ தண்ணீர் நீ கேட்டிருந்தா நான் கொடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அந்த அம்மா அடுத்தது இன்னும் அந்த அம்மாவுக்கு புரியல ஜீவ தண்ணீர்னா என்னன்னு. அந்த அம்மாவோட மனதுல இருந்ததெல்லாம் வந்து குடிக்கிற தண்ணீர் தான். அதனாலதான் அந்த அம்மா திரும்பி கேட்குது இயேசுவானவர் இடத்துல பதினொன்னு பன்னெண்டுல, உம்மிடத்துல ஒண்ணும் இல்லையே, ஒரு பாத்திரமும் இல்லை, குடம் இல்லை, இது ஆழமா இருக்கிறது, அப்ப எப்படி வந்து இன்னொரு இந்த தண்ணீரை கொடுப்பீர், வேற எங்கேயாவது இருந்து வந்து எடுத்துட்டு வந்து குடிப்பீராலாம் கேக்குது. அடுத்ததா நம்ம பார்த்தது ஆறாவதா பெர்மனன்ட் ப்ரொவிஷன். இயேசுவானவர் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்றார் பதிமூணு பதினாலுல, எப்படி இந்த தண்ணீர் யாக்கோபின் கிணற்றுல இருந்த தண்ணீர் வந்து டெம்பரலா அந்த thirst, அந்த தாகத்தை தீர்க்கும், திரும்பி நீ வந்துட்டு தான் இருப்ப, தண்ணி குடிச்சிட்டு தான் இருக்கணும். ஆனா நான் கொடுக்குற தண்ணீரோ எப்பொழுதும் உனக்கு தாகத்தை கொடுக்காது, ஜீவ தண்ணீர். அவர் ஆத்தும ரீதியில பேசுறாரு, இந்த அம்மா உடல் ரீதியாவே பேசிக்கிட்டு இருக்கு. அடுத்தது பதினஞ்சாவது வச வசனத்துல டெம்பரல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், தற்காலிகமான ஒரு திருப்தி. அந்த அம்மா கேட்குது, கொடுங்க கொடுங்க இந்த வா இந்த தண்ணியை, இந்த வாட்டரை கொடுங்க, எனக்கு அதான் வேணும், ஏன்னா நான் குடிச்சிட்டேன்னா இனிமேல் எனக்கு தாகமே இருக்காது, நான் திரும்பி இந்த கிணற்றுக்கும் வர தேவையில்லைன்னு சொல்லி இந்த மாதிரி இன்னமும் உலக பிரகாரமாக பாடிலி, that is அதாவது உடல் ரீதியாகவே யோசிக்குது. அதுக்கப்புறம் இயேசுவானவர் ஒரு பெக்யூலியர் கமாண்ட் பார்த்தோம், விசித்திரமான கட்டளை, யாரும் எதிர்பார்க்காத ஒரு காரியத்தை கேட்கிறார், சொல்றாரு. என்ன சொல்றாரு? போய் நீ உன் புருஷனை கூட்டி கொண்டு வான்னு. பாருங்க, நம்ம இந்த ஸ்டோரியை வாசிச்சிருப்போம் இல்லை கேட்டிருப்போம், அதனால நமக்கு ரொம்ப இது ஒரு டிஃப்ரெண்டா தெரியாது. ஆனா அந்த சமாரியா பெண்ணுக்கு பதிலா நம்ம இருந்திருந்தா நமக்கு ஒரு ஷாக்ல இருந்திருப்போம். ஏன் நம்ம வந்ததோ தண்ணி எடுக்க வந்தோம், இங்க ஒருத்தர் தண்ணி தான் கேட்டாரு, தண்ணி தானே கொடுத்துருக்கணும். ஏன்னா அது ஆறாம் மணி வேலையா இருந்தது, twelve o'clock இந்த ஆஃப்டர்நூன், பீக் சன்னு, வெயில். அப்ப என்ன பண்ணிருப்போம், நம்ம தண்ணி கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு போயிருப்போம். ஆனா இந்த அம்மா பாருங்க, ஒரு கான்வர்சேஷன். இதுக்காக தான் இயேசுவானவர் தேவன் பிதாவானவர் அனுப்பினார். அந்த காரியங்கள் நடக்குது. இந்த சமாரியா பெண் வழியாக தேவன் நமக்கும் கற்று தந்து கொண்டிருக்கிறார்.
இது நடந்து ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி. ஆனா பாருங்க, இன்னைக்கும் இதை வாசிக்கிற நமக்கும் படிக்கிற நமக்கும் நம்ம தியானிக்கிறப்ப எவ்வளவு உண்மைகளை தேவன் கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுக்கிறார். சோ இப்போ இந்த பெக்யூலியர் கமாண்ட் என்ன? நீ போய் உன் புருஷனை கூட்டிட்டு கொண்டு வா. நம்ம இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? எதுக்காக கேட்குறீங்க? இல்லைன்னா என்ன சொல்லியிருப்போம்? நம்ம பாவ வாழ்க்கை வாழ்ந்தா அதை இக்னோர் பண்ணியிருப்போம். இல்லை ஏதாவது பொய் சொல்லியிருப்போம். ஹஸ்பண்ட் ஊர்லயே இல்லைங்க, இல்லை ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது சொல்லியிருப்போம். ஆனா இந்த அம்மா என்ன சொல்லுது? எனக்கு புருஷன் இல்லை அப்படின்னு கிளியராகவே உண்மையை சொல்லுது. அப்பதான் பதினேழு பதினெட்டுல பர்சனல் ரிவீலர்னு பார்த்தோம். தனிப்பட்ட காரியங்களை வெளிப்படுத்துபவர். உண்மை அவர் வெளிப்படுத்த அந்த அம்மா இல்லைன்னு சொல்லிச்சு. ஆனா இயேசுவானவர் என்ன சொல்றாரு? உனக்கு அஞ்சு புருஷங்க இருந்தாங்க, இப்ப நீ இருக்கிய அவன் புருஷன் இல்லை. You had five husbands and the one you have right now is not your husband. அது மட்டும் இல்லாம அது அதை சர்டிஃபை பண்றாரு. என்ன சர்டிஃபை பண்றாரு? What you have said is true. நீ சொன்னது உண்மை. அதை சொன்ன பிறகு இந்த அம்மா இவ்வளோ நேரமா இயேசுவானவரை முதல்ல ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா அட்ரஸ் பண்ணல. அதுக்கப்புறம் ஆண்டவரேன்னு சொல்லுச்சு. இப்போ அது சொல்லுது. இந்த சொன்ன பிறகு அந்த அம்மா சொல்றது பாருங்க, பத்தொன்பது இருபதுல இந்த வசனங்களை தான் நம்ம லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம். பத்தொன்பது இருபது. இந்த அம்மா கேட்டுட்டு இந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். இப்போ ஒரு யூதன், அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்பெக்டட் ஜூ, மரியாதைக்குரிய யூதன், அதனாலதான் சார்ன்னு சொல்லிச்சு, ஐயான்னு சொல்லிச்சு, ஆண்டவரே. அதுக்கப்புறம் அதுல இருந்து அடுத்த ப்ரோக்ரஷன், முன்னேற்றம், அந்த அம்மாவுடைய நம்பிக்கையின் முன்னேற்றம் படிப்படியா இப்ப என்ன சொல்லுது? நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். சோ இயேசுவானவர் ஒரே டைம்ல எல்லாத்தையும் தன்னை பத்தி வெளிப்படுத்தல இந்த அம்மாட்ட. கொஞ்சம் கொஞ்சமா அந்த அம்மாவை கொண்டு வருகிறார் விசுவாசத்திற்கு. சோ இப்போ அந்த அம்மா சொல்றது, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன் அப்படின்னு பார்த்த பிறகு, இவ்வளவு நேரமா அந்த அம்மா உடல் ரீதியாவே பேசிக்கிட்டு இருந்தது, ரைட்? இயற்கையான ரீதியில, நேச்சுரலி, பிசிக்கல் பாடி, தண்ணி குடிக்கிறது, இப்படியே பேசிட்டு இருந்துச்சு. இப்போ தீர்க்கதரிசின்னு தெரிஞ்ச பிறகு அந்த அம்மா என்ன பண்ணுது? அந்த கான்வர்சேஷன் பிசிக்கல் வேர்ல்டில இருந்து ஸ்பிரிச்சுவல், அது ஆத்ம ரீதியில அந்த அம்மா என்ன சொல்லுது பாருங்க. உடனே தண்ணியை விட்டுருச்சு. இப்ப இந்த அம்மா சொல்றது, எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றார். Our fathers worshipped on this mountain, but you say in Jerusalem is a place where people are to worship.
எங்க தகப்பன்கள், என்னுடைய பிதாக்கள் எல்லாரும் இந்த மவுண்டன், இந்த மலை, எந்த மலை அது? கெரிசீம் மலை. கெரிசீம் மலையில தான் வந்து அடிவாரத்துல தான் வந்து இந்த கான்வர்சேஷன் நடக்குது. கெரிசீம் மலை பக்கத்துல தான் வந்து இந்த சீகார் ஊர் இருந்தது. அது பக்கத்துல தான் இந்த ஷெக்கேம், இதை தான் வந்து யாக்கோபு தன்னுடைய குமாரனாகிய யோசேப்புக்கு வழங்கின இடமும் இருந்தது. அங்கதான் யாக்கோபின் கிணறு இருந்தது. ஸோ ஒரு சைடு மவுண்ட் கெரிசிம், கெரிசிம் மலை, இன்னொரு சைடு ஏபால் மலை. இந்த ஏபால் மலையோட ஸ்லோப்ல தான் வந்துட்டு இந்த சீகார் பட்டணம், அது பக்கத்துல தான் வந்துட்டு இந்த யாக்கோபின் நிலம் இருந்தது. இது ரெண்டுக்கு நடுவில் நடக்குது. இந்த அம்மா சொல்லுது, மவுண்ட் கெரிசிம், இங்க கெரிசிம் மலையில தான் எங்கள் பிதாக்கள் வழிபட்டார்கள். ஆனா யூதர்களாகிய நீங்கள் எங்க வழிபடணும்னு சொல்றீங்க? எருசலேம் இல்ல, இருக்கிற ஸ்தலம். அந்த ஸ்தலம் எங்க இருந்ததுன்னா மவுண்ட் ஜாயன், சியோன் பர்வதம்னு சொல்றது. ஸோ எருசலேம்ன்றது ஒரு பெரிய சிட்டி. அங்க நிறைய மலை இருந்தது, ஒலிவ மலை இருந்தது, இந்த சியோன் மலை இருந்தது. இந்த சியோன் மலையில தான் வந்துட்டு டெம்பிள் இருந்தது, தேவாலயம். ஸோ யூதர்கள் என்ன சொன்னாங்க? அங்கதான் போய் வழிபடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எங்கள் பிதாக்கள் இங்கே இருக்கிற இந்த கெரிசீம் மலையில அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுது. நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம், எதனால இந்த சமாரியார்கள் கெரிசீம் மலையில வழிபட்டாங்கன்னு மூணு ரீசன்ஸ் சொன்னோம் நம்ம. முதலாவது, அங்கதான் வந்து ஆசீர்வாதங்கள், கண்டிஷனல் பிளஸ்ஸிங், நிபந்தனையுடன் ஆசீர்வாதங்களை சொல்ல வேண்டும்னு சொல்லி தேவன் சொன்னார். அது உபாகமம் இருபத்தி ஏழு பதினோராவது வசனத்துல இருக்கு. ரெண்டாவது, இந்த ஏபால் மலை, இது உபாகமம் இருபத்தி ஏழுல, இந்த ஏபால் மலையில தான் வந்துட்டு எபிரேயர் நம்ம யூஸ் பண்ற பைபிள் எல்லாம் வந்து அங்க பலிபீடம் கட்டணும். Altar has to be built in Mount E Mount ஏபால்னு இருக்கு. ஆனா இவங்க எங்க கட்டினாங்கன்னா இந்த கெரிசி மலைன்னு அதை மாத்தி அங்க கட்டிட்டாங்க. இது வந்து அவர்கள் சமாரியர்களுடைய பைபிள்ல பிரகாரம் அவங்க அதை மாற்றி அதை எழுதி அதனால அங்க பலிபீடம் கட்டினாங்க ஏபால் மலையில. ஏபால் மலைக்கு பதிலாக கெரிசி மலையில. மூணாவது, முதல் அஞ்சு புஸ்தகங்கள் நம்ம பைபிள்ல இருக்கு. மோசே எழுதின முதல் ஐந்து புஸ்தகங்கள் ஆதியாகமம்ல இருந்து கடைசியா இருக்கிற உபாகமம் வரையும் அதை மட்டும்தான் அவங்க தேவனுடைய வார்த்தையாக கருதினார்கள். அதுக்கப்புறம் இருக்கிற யோசுவால இருந்து மல்கியா வரையும் புறக்கணித்து விட்டார்கள். அதனால அந்த அஞ்சு புஸ்தகங்கள்ல தேவன் சொன்ன காரியம் என்னன்னா, அவர் குறிப்பிட்ட இடத்துல தெரிந்து கொள்ள இடத்துல மட்டும்தான் இந்த யூதர்கள் போய் வர்ஷிப் பண்ணணும்னு இருக்கு, தொழுது கொள்ளணும்னு. ஆனா எந்த இடம்னு சொல்லப்படவில்லை. அதனால இவங்க என்ன சொன்னாங்கன்னா, சொல்லாததுனால இங்கேதான் ஆபிரகாமும் யாக்கோபும் வந்து பலிபீடத்தை கட்டியிருந்தார்கள், இந்த இடத்துலதான் கட்டணும்னு சொல்லி அவர்கள் சமாரியர்களுடைய பைபிள்ல இருந்ததுனால இந்த இடத்தை தான் மவுண்ட் கெரிசிம், கெரிசிம் மலையில தான் வந்து நம்ம வழிபடணும்னு சொல்லி அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ஒன்னு நாளாகமம்ல தான் வந்துட்டு தாவீது சொல்லுகிறார். ஒன்னு நாளாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்னு, First Chronicles twenty two one. இது வந்து outside of the five books, அந்த மோசே எழுதின புஸ்தகத்துக்கு வெளியே இருந்தது. அதுல தான் முதலாவது தடையாக தடவையாக ஜெருசலேம்ல கட்டணும் ஆலயம்னு இருக்குது. ஸோ ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, அதெல்லாம் புறக்கணித்ததுனால இங்க இந்த கெரிசிம் மலையில தான் வழிபடணும்னு சொல்லி அவர்கள் முடிவு பண்ணி அங்க அவர்களுடைய பிதாக்கள் வழிபட்டார்கள். இந்த அம்மாவும் இங்க இருந்த சமாரியாக்களும் அங்கதான் வழிபட்டிருப்பாங்க. ஸோ இதை நம்ம பார்த்தோம். இதனாலதான் அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்குது, ஏன் ஒரு தீர்க்கதரிசி அவர், அதனால இந்த அம்மா இந்த தாகத்துக்கு இந்த தண்ணி குடிக்கிற தண்ணியை விட்டுட்டு இப்போ ஒரு கொஸ்டின் எழுப்புது. ஏன்னா இயேசுவானவர் என்ன சொல்ல போகிறார், இவர் தீர்க்கதரிசியாச்சே, இவர் என்ன சொல்வாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா எதிர்பார்த்தது. அந்த அம்மா எதிர்பார்த்தது மவுண்ட் கெரிசிம் தான் கரெக்டு, கெரிசிம் மலையில தான் நீங்களாம் நம்மளாம் ஒர்ஷிப் பண்ணணும்னு சொல்ற சொல்ல வேண்டும்னு எதிர்பார்த்து இந்த ஒரு ஒப்பீனியன் வேணும்னு சொல்லி கேட்டது. இதான் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம்.